ஞானவாசல் நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த பதிவின் மூலம் நான் மீண்டும் உங்களுடன் இணைந்ததில் மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கிறேன். ஆம், இன்றைய தினம் மார்கழி முதல் நாள். அறிவியல் சார்ந்தும் ஆன்மீகம் சார்ந்தும் மிக சிறப்பு வாய்ந்த மாதம் அல்லவா? வாருங்கள், அனைவரும் அதிகாலையில் எழுந்து நீராடிவிட்டு வாசலில் மாக்கோலம் இட்டு பக்தி சிரத்தையோடு ஆண்டாளின் பெருமைகளை நாமும் போற்றுவோம்.
மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாம் நீராடப் போதுவீர் போதுமெனோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமியர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏராந்திர கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனிச் செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தலோரெம்பாவாய்.
Thiruppavai யின் முதல் பாசுரமான இதில் பாவை நோன்பு யாருக்காக, யாரை முன்னிட்டு, யார் கடைபிடிக்க வேண்டும் என்பதை வெளியிடுகிறார் ஆண்டாள். செல்வம் நிறைந்துள்ள திருவாய்ப்பாடியில் இறைவனுக்கு கைங்கரியம் செய்யக்கூடிய பெரும் செல்வத்தை பெற்ற இளம் பருவத்தை உடைய பெண்களே, அழகான ஆபரணங்களை அணிந்தவர்களே, மாதங்களில் சிறந்த இந்த மார்கழி மாதத்தில் முழு நிலவு திகழும் நல்ல நாளாக இன்று நமக்கு வாய்த்திருக்கிறது. கூர்மையான வேல் ஆயுதம் கொண்டு கண்ணனாகிய குழந்தைக்கு தீங்கு செய்வதற்காக வரும் அரக்கர் மீது சீறி அவர்களை அழிக்கும் கொடும் தொழிலை புரிபவனான நந்தகோப்பனுக்கு பிள்ளையாக பிறந்தவனும் அழகு நிறைந்த கண்களை உடைய யசோதை பிராட்டிக்கு சிங்கக்குட்டியை போன்று திகழ்பவனும் கருமையான மேகக்கூட்டம் போலே திரண்ட மேனி அழகு பெற்றவனும் செந்தாமரை பூ போன்ற திருக்கண்களையும் சூரிய சந்திரர்களை போன்ற திருமுகத்தையும் உடையவனான அவனே ஸ்ரீமன் நாராயணன். அந்த நாராயணனே நமக்கு கைங்கரியம் என்னும் பறையை கொடுக்கும் நிலையில் நின்றான். அவனாலே நாம் பேறு பெற்றோம் என்ற சிறப்பை கொடுக்கும்படியாக நிற்கின்றான். எனவே இந்த உலகத்தினர் கொண்டாடும்படியாக இந்த நோன்பிலே ஊன்றி நீராட விருப்பம் கொண்டவர்களாக திகழும் பெண்களே, வாருங்கள்.
வாருங்கள் என்று ஆண்டாள் தோழியரை துயிலெழுப்பி நோன்பு நோற்க அழைக்கிறாள். இதன் மூலம் ஸ்ரீமன் நாராயணனே கண்ணனாக அவதரித்தான். அவனே நாம் வேண்டும் பேற்றினை அளிக்க வல்லான் என்று கூறி உலகத்தார் மெச்ச உடன் வருமாறு நோன்பு நோற்க தோழியரை அழைக்கிறார் ஆண்டாள்.
மார்கழி முதல் நாள் Thiruvempavai ஒன்று. ஆன்மாவின் விருப்பம் என்ன? அதை அடைய மார்கழி என்ன செய்யும்? விண்ணையும் மண்ணையும் அளக்க ஒரு வாமனனால் கூட முடியும். பரந்து விரிந்த பாற்கடலை அடக்க அகத்தியனும் உண்டு. எப்போதும் எவராலும் விரித்து விளக்கிச் சொல்ல முடியாத பெருமை கொண்டது திருவாசகம். அதில் திருவெம்பாவையும் திருப்பள்ளி எழுச்சியும் தேன் கலந்த தீங்கனி சுவை கொண்டது என்பர். அதை ஓரளவுக்கு எடுத்துச் சொல்ல விழைகிறது மனம். பிழை இருப்பின் பெரியவர்கள் பொறுத்தருள்க. மார்கழி முதல் நாள். நான்முகனும் நாராயணனும் தேடியும் காண முடியாத ஆதி அந்தமில்லாத அருள் பெரும் ஜோதியின் கருணையை எண்ணி இவ்வேளையில் யாம் பாடுவது உனக்கு கேட்கவில்லையா தோழி? வாள் போன்ற கண்களைக் கொண்ட பெண்ணே, ஈசனை கொண்டாடும் இந்த பாடலை கேட்டு உணராத உன் செவி என்ன செயல் இழந்து விட்டதோ? பிறவிதோறும் பாடி ஆடி தொழுதாலும் பேசவே முடியாத பெருமை கொண்டவை நம் மகாதேவரின் சிலம்பணிந்த திருப்பாதங்கள். அந்த பெருமை கொண்ட குஞ்சித பாதத்தை சரணடைவது குறித்து நாங்கள் பாடிய போது வீதியில் சென்ற ஏதுமறியாத சிறு பெண் ஒருத்தி விம்மி விம்மி அழுதாள். ஈசனை மறந்து வாழ்ந்த சிறுமை எண்ணி புலம்பி தரையில் விழுந்து மூர்ச்சையானாள். பெருமைகள் பல கொண்ட தோழியே, நீயோ உறங்குகின்றாய். நேரம் கடந்து கொண்டே இருக்கிறது. இனியும் தாமதிக்காதே. சிவனைப் பாட எழுந்து வருவாய் என் பாவையே. தொலைந்து போன வைர மோதிரம் நாம் தான். தொலைத்தவர் ஈசன். ஒவ்வொரு ஆன்மாவும் அவருடையதே. அவருடைய சாயப்பட்டு பூமிக்கு வந்தவையே. அதனால் எப்போதும் நம்மை ஆட்கொள்ள அவர் காத்திருக்கின்றார். நாம் அவருடைய உடைமை. எத்தனை பிறப்பு எடுத்தாலும் அது புரிவதே இல்லை. மாயையில் சிக்கி வினைகளில் சிக்கி மீண்டும் மீண்டும் இங்கேயே உழண்டு கிடக்கின்றோம். பக்கத்துக்கு பக்கம் கிளை தாவும் மந்தியைப் போல வாழ்கின்றோம். மரத்தின் உச்சிக்கு சென்றால்தான் வானத்தை பார்க்க முடியும். பக்தியின் உச்சமும் சரணாகதிதான். எங்கிருந்து வந்தோமோ அங்கு செல்ல வேண்டும்.
Kannappar அப்படித்தான் சென்று விட்டார். எந்த நூலும் படிக்காத, எந்த குருவிடமும் உபதேசம் கேட்காத ஒரு காட்டுச் சிறுவன் ஈசனை கண்டார். கண்டதுமே கசிந்துருகி பற்றி கொண்டார். பூசை செய்தார், உணவு அளித்தார். காட்டு மிருகங்கள் தாக்காமல் இருக்க மகாதேவனுக்கே காவல் இருந்தார். எண்ணி ஆறே நாளில் ஈசனோடு கலந்து விட்டார். அப்படி இருக்க வேண்டும் அன்பு. அன்புக்கு ஒரு உதாரணம் என்றால் அது கண்ணப்பன் தான். கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்டபின் என்னப்பன் என்னொப்பில் என்னையும் ஆட்கொண்டருளி. எண்ணி பாருங்கள், கண்ணப்பனை விட அறிவியலில் நாம் உயர்ந்து இருக்கலாம். அன்பில் அவரை மிஞ்ச முடியுமா? குலம், பிறப்பு, செல்வம், படிப்பு, தொழில், அதிகாரம், செல்வாக்கு என அனைத்தையும் விட உயர்ந்தது இறையை அறிந்து கொள்ளும் ஆர்வம். அந்த ஆர்வத்தால் ஈசனை வர வைத்தவர் Kannappar. இத்தனைக்கும் தான் அன்பு கொண்டது ஈசன் என்றோ அதை வணங்கினால் நல்லது நடக்கும் என்பதோ கூட கண்ணப்பனுக்கு தெரியாது. நிபந்தனை அற்ற அன்பு அது. அதற்கே சிவன் ஆட்பட்டது. சிவத்தையே பதற வைத்த அன்புக்கு உரியவர் Kannappar. இதை உணர்ந்து கொண்டால் ஈசனின் திருப்பாதம் ஒவ்வொருவருக்கும் கிட்டிவிடும். ஆம், ஈசனின் பாதத்துக்கு அருகே சென்று விட வேண்டும் என்பதே ஒவ்வொரு ஆன்மாவின் விருப்பமும். இனி பிறப்போ இறப்போ இல்லை என்கின்ற உன்னத நிலைக்கு செல்ல வேண்டும். அதற்கு ஈசனின் திருப்பாதங்களே துணை செய்யும். அதை பற்றி கொள்ளாதவரை மாயையில் இருந்து தப்பவே முடியாது. கேவலம் ஒரு தூக்கத்தை கூட உதறிவிட முடியாது. நம் ஆன்மா ஜடம் இல்லை, அது நமக்கு சொந்தமும் இல்லை என்று புரிந்து கொள்ளுங்கள். அற்புதமான இந்த மார்கழி விடியலில் மகாதேவனை பற்றி கொள்ள வாருங்கள். இந்த பதிவினை பற்றிய தங்களது கருத்துக்களை எங்களுக்கு பதிவிடுங்கள். அது மேலும் பல நல்ல பதிவுகளை தங்களுக்கு தர விழையும். மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் நாம் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றியும் வணக்கத்தையும் கூறி விடைபெற்றுக் கொள்வது Sri Gnana Vasal ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.